ஒட்டுமொத்த தமிழகத்தையே இன்று உலுக்கி இருக்கிறது சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு நேர்ந்த கொடூரம். இந்த வழக்கை விசாரிக்க விசாரிக்க அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல்கள் தான் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கு. இந்த நிலையில தான் தொடர்ந்து எல்லா தலைவர்களும் கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருந்த நிலையில தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயும் இதற்கு ரொம்பவே கோபமாக தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கார். எல்லாருமே இன்னைக்கு கண்டனங்களை பதிவு செய்திருந்தாங்க. விஜயும் கண்டனங்களை மட்டும் பதிவு செய்தது இல்லாம இதற்கான சொல்யூஷன் என்னவாக இருக்க வேண்டும், அதை எப்படி அரசு மேற்கொள்ள வேண்டும், அதை எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு. அண்ணா பல்கலைக்கழகத்துல மூன்றாம் ஆண்டு பொறியியல் படித்து வரும் மாணவர் ஒருவரும் இரண்டாம் ஆண்டு பொறியியல் படித்துட்டு இருந்த மாணவி ஒருவரும் நேற்று முன்தினம் இரவு சுமார் எட்டு முப்பது மணி அளவுல பல்கலைக்கழக வளாகத்தினுள் பேசிக் கொண்டிருந்ததாக சொல்லப்படுகிறது. அப்போது அங்கு வந்து இரண்டு மர்ம நபர்கள் சம்பந்தப்பட்ட மாணவரை அடித்து காயப்படுத்திவிட்டு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட மாணவி உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறார். நேற்று மாலை கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் மாணவியின் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டிருந்தது. இதில் முப்பதுக்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்து தொடர்ந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த வழக்குல ஞானசேகரன் அப்படிங்கிற ஒருவரை பத்தின அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல் வெளியாகி இருக்கு. அவரு அந்த கல்லூரி வளாகத்திற்கு வெளியே பிரியாணி கடை நடத்தி இருக்கிறார். அவர் ஒவ்வொரு நாளும் பிரியாணி விற்பனை இரவு முடிந்ததற்கு பிறகு செவரேறி உள்ளே குதித்து அங்கு கல்லூரி வளாகத்தில் இருக்கும் மாணவ மாணவிகள், குறிப்பாக மாணவனும் மாணவியும் இணைந்து இருந்தார்கள், சேர்ந்து நடந்து கொண்டிருந்தார்கள் அப்படின்னா அவர்களை புகைப்படம் எடுத்து மிரட்டி பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்கிறார் அந்த மாணவிகள் கிட்ட. இதே போல இரண்டாயிரத்தி பதினொன்னுலையும் நடந்திருக்கு. அப்பவும் இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்றைய முன்தினம் இதே போல ஒரு சம்பவம் நடந்து அந்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்துள்ளார். இந்த ஒரு விஷயம் பெரும் அதிர்ச்சியையும் வேதனையும் அளிப்பதாக விஜய் தன்னுடைய ட்விட்டர் வலைதள பக்கத்துல பகிர்ந்திருக்கார். அதே போல இவரை கைது செய்துட்டோம் அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் மீது விரைவான சட்ட நடவடிக்கை மேற்கொண்டு உரிய தண்டனை பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல இந்த கொடூர குற்றத்தில் வேறு யாரேனும் ஈடுபட்டிருந்தாலும் அவர்கள் மீதும் நீங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். அதே போல ஒவ்வொரு வருஷமும் ஒதுக்கப்படும் நிர்பயா நிதியை பயன்படுத்தி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இடம்லாம் எது அப்படின்னு கண்டுபிடிச்சு அங்க ஸ்மார்ட் கம்பங்கள் அமைத்தல், அவசர கால பட்டன் வைக்கிறது, சிசிடிவி கேமரா, தொலைபேசி உள்ளிட்ட நிறைய வசதிகளை ஏற்படுத்துங்க. மாநகர பேருந்துகள் அனைத்திலும் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்தல், பொது இடங்களில் பெண்களுக்கான கழிப்பறை வசதிகள், பெண்கள் பாதுகாப்பாக்கான அவசர கால தொலைபேசி மற்றும் கைபேசி செயலி அப்படின்னு நிறைய விஷயங்கள் பெண்கள் பாதுகாப்பு குறித்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கல்வி நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், பொது இடங்கள்னு எல்லா இடங்களிலும் பெண்களுடைய பாதுகாப்பை தமிழக அரசு உறுதி செய்யணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இதெல்லாம் பண்றது மட்டும் இல்ல, சும்மா திட்டமா தொடங்கி மட்டும் வைக்காம அது தொடர்ந்து நடைமுறையில இருக்கா, அது சரியா செயல்படுதா அப்படிங்கிறதையும் தொடர்ந்து கண்காணிங்க. இதை செய்யறதுல எந்தவித சமரசத்துக்கும் உடன்படாமல் தகுந்த பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளணும்னு சொல்லியிருக்காரு. எந்தவித சூழல்லையும் பெண்கள் மன வலிமையோட அவங்கள அவங்களே தற்காத்துக் கொள்வது தொடர்பாக சட்ட உதவி, அது மட்டும் இல்லாம உளவியல் சார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த விழிப்புணர்வை பெண்களுக்கு அவர்கள் கல்வி பயிலும் காலகட்டத்திலேயே அரசு ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் பெரும் வரவேற்பையும் பெற்றிருக்கிறது. குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில், தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் மத்தியில் இந்த ஒரு விஷயம் கவனிக்கக்கூடியதாகவும் மாறியிருப்பதை பார்க்க முடிகிறது. தொடர்ந்து அந்த குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை வழங்க வேண்டும், தீவிரமாக அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கோரிக்கையாகவும் இருக்கு.